மேஷம் ராசி தீயின் சக்தியை கொண்ட முதல் ராசி இது. உறவு அப்படிங்கிற பேர்ல நிறைய துரோகத்தையும் கஷ்டத்தையும் தாண்டி வாழக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள் நீங்க. இந்த ராசிக்காரங்க நீங்க எப்பொழுதுமே ரொம்பவுமே தைரியசாலிகளா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்ளவுமே தயங்காத நபர்களா மேசராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. நீங்க பாருங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எல்லோருக்குமே ஒரு முன்னோடியா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தொடங்கணும் அப்படின்னா அந்த சிறப்பாக செயலாற்றக்கூடிய தன்மை, அந்த பிளான் பண்ணி பண்ணக்கூடிய செயல் இந்த மேசராசி அன்பர்கள் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இப்படி இருந்தாலுமே இந்த மேசராசிக்காரங்க உங்களுக்கு பாருங்க கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் அப்படி வரக்கூடிய கோபம் ரொம்ப நேரம்லாம் இருக்காது, கொஞ்ச நேரம் இருக்கும். ஆனால் கோபம் வந்துச்சுன்னா பொல்லாதவங்களா நீங்கள் தெரிவிங்க. அந்த கோபம் ஏன் அப்படி வருதுன்னு கேட்டால் நீங்கள் ரொம்பவுமே நேர்மையானவங்களா இருப்பீங்க. யாருக்கிட்டையுமே மறைமுகமாக பேச மாட்டீங்க. நேருக்கு நேராக என்ன தோணுதோ அதை சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. நீதி நேர்மைக்கு பெரும்பாலும் நீங்கள் உட்பட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த பிடிக்காத விஷயத்தை செய்கிறவங்களையோ நீதி நேர்மைக்கு தவறாக நடக்கிறவங்களையோ பார்த்தா கோபம் வரும். இந்த மேசராசி அன்பர்கள் உங்களோட மனதோட சக்தி அப்படிங்கிறது பார்த்தா எப்பொழுதுமே நீதி நேர்மையாக இருக்கணும், நீதி நேர்மைக்கு உட்பட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க அப்படின்னா கூட அது எல்லாமே சரியாக நடக்கணும். அந்த ஒரு வேலை, நீங்கள் செய்கிற விஷயம், நீங்கள் பேசுகிற பேச்சு யாரையுமே எந்த விதத்துலையுமே பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் தாங்க சரியான ஆளாக இருப்பீங்க. மேலும் நீங்கள் பாருங்கள், இப்போது புது வருடம் பிறக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த புது வருடம் எப்படிப்பட்ட வருடமாக அமைய போகுது, எந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெற போகிறீங்க, இதை பற்றியும் என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக அமையும், அது என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சால் அந்த பாதகமான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வர முடியும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை கணிக்கணும். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்தோம் எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் பயன்பெறும் வகையில் இருக்கும். அது என்னென்னா, டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதக விஷயத்தை எளிய முறையில் தெரிஞ்சுக்கணும், எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியாக தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு உயர்வையும் மேன்மையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், கட்டாயம் பிறக்கக்கூடிய புது வருடத்தில் புதுமையான விஷயத்தை நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக பெறுவீங்க. இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த மேச ராசிக்கு ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். இந்த மேச ராசியில் பாருங்கள், அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் பெரும்பாலும் எல்லா விஷயத்துக்குமே பிளான் பண்ணி பண்ணாலுமே சில சில தடைகள் அப்படிங்கிறது அப்பப்போ வரும். இந்த தடைகளுமே பெரிய மனசஞ்சலத்தை ஏற்படுத்தும். தடை தாமதம் எதுவுமே வராமல் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை பெறணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் முருகன் வழிபாடு.
ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனாலையும் செவ்வாய்க்கு அதிபதி அப்படின்னு பார்த்தா முருகன். நீங்கள் முருகப்பெருமான மனமாற வழிபடுவதால் உங்களோட வாழ்க்கையில் பாருங்கள், நல்ல ஒரு உயர்வையும் நன்மையும் நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்யும்போது கூட என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு அந்த பதிவு பண்ணுங்க. அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நடக்கும். நன்மை விரைவில் உங்களோட வாழ்க்கையில வந்தடையும். உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்களுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லா வகையிலுமே இந்த மேசராசி அன்பர்கள் நீங்கள் சிறப்பான ஒரு உயர்வை பெற உங்களுக்கு வாழ்த்துக்களையுமே நாங்கள் சொல்லிக்கிறோம். இப்போ நாம் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் பாருங்க, இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல முடியிருக்கு. நாம ரொம்பவுமே எதிர்பார்ப்போடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கோம். அந்த வகையில இந்த மேசராசி உங்களுக்கு பாருங்க, கல்வி, உங்களோட வேலை, உங்களோட தொழிலில் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நீங்க எதிர்பார்த்தது போல அமையுமா இல்லை எதிர்பாராத திருப்பத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த புத்தாண்டுல இந்த மேசராசி அக்கா மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உருவாக போகுது, என்ன பரிகாரங்கள் செஞ்சா நீங்க நன்மைகளை பெறுவீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடக்கத்திலேயே பாருங்க, இந்த சனி பகவான் வந்து குரு பகவான் வீட்டுல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில சனி பகவான் செவ்வாய் வீட்டுக்கு போறாரு. இதனால பொதுவா பார்த்தா மருத்துவ துறையில நல்ல ஒரு புரட்சி ஏற்படும் அமைப்பு இதனால வருது. விவசாயத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தெல்லாம் பெறலாம். அதுவுமே இன்னுமே இந்த தங்க விலையெல்லாம் உயர்வதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் இயற்கை சீற்றங்களுமே உருவாகக்கூடிய அமைப்பு தான் இந்த ஒரு கிரகநிலை. இந்த பெரும்பாலும் ரொம்பவும் பாதிப்பெல்லாம் ஏற்படாது. கொஞ்சம் சில சேதங்கள் மட்டும் வரலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மழை வெள்ளம் பாதிப்பு இருக்கும். இது பொதுவான ஒரு அமைப்பு. இதனால மேசராசிக்காரங்க உங்களுக்கு பாருங்க, உங்க தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இது எல்லாமே ரொம்பவுமே அற்புதமாக அமைய போகுது. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு நீங்கள் வரப்போறீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பலவிதமான தடைகளையும் சோதனைகளையும் தாண்டி வந்திருப்பீங்க. இப்போ பாருங்க, எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அந்த கஷ்டப்பட்ட விஷயத்திலேயே நீங்கள் நன்மையை பெற போறீங்க. அந்த கஷ்டம் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். மேலும் சுப விரயங்கள் ஆவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. சுப செலவு வரும். வீட்டில் திருமணம் நடக்கும், பிள்ளைங்களோட நல்ல விஷயங்கள் வரும். பிள்ளைங்க பாருங்க, உங்கள் சொல்படி கேட்காம இருந்திருப்பாங்க. அவங்க கூட உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. பெரும்பாலும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இல்லைன்னா இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது உங்களோட ரொம்ப நாள் கனவான விஷயத்தெல்லாமே படிப்படியாக செய்ய போகிறீங்க. ஒரு நல்ல யோகமான அமைப்புன்னு சொல்லலாம். அதுவும் நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்களே வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளாக நீங்கள் வேறு ஊருக்கு போகணும், இடம் மாற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவ்வளவு ட்ரை பண்ணியிருந்தாலுமே கிடச்சிருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு இடம் மாறுதல் ரொம்பவுமே அமோகமாக அமையும். நீங்கள் அலுவலகத்தை மாற்றுறது, படிக்கிறவங்க இன்னும் நல்லா கூடுதல் டிகிரி படிக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதே போல் வேறு மொழி பேசக்கூடியவங்க உங்களுக்கு நண்பர்களாக அமைவாங்க. அவங்களால ஒரு சில ஆதாயமான நிகழ்வுமே உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். ராகு பகவான் பாருங்க, உங்களுக்கு நல்லா உதவி செய்யக்கூடிய அமைப்பில் தான் இப்போ இருக்கிறாரு. பதினோராம் இடத்துல இவர் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். பூர்வீக சொத்து இந்த வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு வரும். அதே போல் கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத நிறைய எதிரிகளை நீங்கள் இந்த வருடம் பாருங்கள் சமாளிச்சிருப்பீங்க. தொழில், வியாபாரம், ஏன் குடும்பம், பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உங்களுக்கு தொல்லையை கொடுத்துருப்பாங்க. எது செஞ்சாலும் அதில் ஒரு படி எடுத்து வச்சா பல படி சறுக்கி விழுற நிலைமையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்திருக்கும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி இருக்காதுங்க. ஏன்னா பெரும்பாலும் எதிரிகள் தொல்லை உங்களை விட்டு நீங்குது, தானே அவங்கள உங்களை விட்டு விலகிடுவாங்க. அதே போல் ஏதாவது வழக்கு விவகாரங்கள் நிலுவையில் இருந்துச்சுன்னா கூட இந்த வருடம் அந்த வழக்கு விவகாரத்தெல்லாம் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க அவங்க பண்ண தப்பை கே சொல்லி. அதே போல் கொஞ்சம் சொத்து சேர்க்க கூட இருக்குது, அசையும் அசையா பொருள் சேர்க்க. அதுவும் இந்த வருடம் இருபத்தி ஆறில் ஜூன் மாதத்துக்குள்ளே பாருங்கள், உங்கள் வீட்டில் கட்டாயமாக சுபகாரியம் உங்கள் தலைமையில் நடக்கும். குடும்பத்தாருடன் சேர்ந்து நீங்கள் இந்த யாத்திரை போகிறது, தொலைதூர பயணம் செல்வது, இந்த மாதிரியான வாய்ப்பு வரும். குடும்பத்தை விட்டு ஏற்கனவே பிரிஞ்சு இருக்கிறவங்களாம் திரும்பவும் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு வந்து இணைந்து சந்தோஷமான தருணத்தை நீங்கள் இந்த வருடம் அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த எல்லா தடைகளுமே இப்போ நீங்கக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நல்லது. அதே போல் சொத்து சேர்க்கையும் இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளையுமே தாண்டி வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையுமே உங்களை விட்டு தீந்துடும். குடும்பத்தில் இப்போ ஒரு குதூகலமான சூழல் உருவாகும். எல்லாமே ஒரு சந்தோஷமான சூழல் தான். பெரும்பாலும் நீங்கள் அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னுட்டு கவனம் இல்லாமல் மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுங்க. கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா திடீர் சங்கடங்கள் வரலாம். நீங்கள் நம்பினவங்களே உங்களை விட்டு ஏதாவது பண ரீதியாக கொஞ்சம் கவனம் இல்லைன்னா அவங்களே உங்களை ஏமாத்துற மாதிரியான சூழல் கூட வரும். அதனால கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி பாருங்கள், பிள்ளைங்க விஷயத்தில் நிறைய மன கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. அந்த சங்கடம் எல்லாமே இப்போ படிப்படியாக குறைஞ்சிடும். பிள்ளைகளோட விஷயத்துல இருந்த பாதிப்பும் உங்களை விட்டு நீங்க போகுது. அதே போல் உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அந்யோன்யம் வரும். தந்தை வழி, தாய் வழி இந்த உறவுகளில் நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்கள் இப்போ காண போகிறீங்க.
அதுவும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபாரத்தில் நல்ல உயர்வு, படிப்பில் நல்ல ஒரு அமைப்பு எல்லாமே வந்திருக்கு. தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய யோகம் கூட இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. மீடியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பேர் வரும். அதே போல் விருது வாங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குது. தேர்தல் வேலையில் பங்கேற்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக வேலை செய்யணும். அதே போல் அற்புதமான காலகட்டம் இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சில பின்னடைவுமே வரும். எச்சரிக்கையாக இருங்க, கோபப்படுறதை குறைச்சிக்கோங்க, இது ரொம்பவும் நல்லது. அதே போல் பணவரவு நல்லாயிருக்கும். பழைய கடனை அடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் பாருங்கள், அனுமன் சாலிசா கேட்குறது நன்மையை தரும். ஏழரை சனியின் பாதிப்பில் இருந்து நீங்கள் மீண்டு வர இது உதவியாக இருக்கும். அதே போல் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யுங்க. இந்த அடிவயிறு, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது சின்ன சின்னதாக பாதிப்பை தரலாம். அதனால் கவனமாக இருங்க. ஏழரை சனி இப்போ நடக்கிறதுனால நீங்கள் சனிக்கிழமையில் விநாயகர் வழிபாட்டையும் அனுமன் வழிபாட்டையும் செய்யுங்க. இது ஒரு நல்ல ஏற்றத்தை தரும். தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்யுங்களேன். ஏழரை சனியோட பாதிப்பு உங்களை நெருங்கவே நெருங்காது. ஏன்னா இப்போ அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் அனுமன் வழிபாடு, இந்த விநாயகர் வழிபாடு, இது ரெண்டையும் தொடர்ந்து செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் இறைவனின் அருளால் நீங்கள் பெற முடியும்.